வாழ்க வளமுடன். ஓம் ஸ்ரீ சாய்ராம். எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எப்போவுமே இந்த கொஸ்டின் கேட்டுட்டு ஆன்சரே கொடுத்துருவோம். நல்லா இருப்போம், நல்லா இருக்கிறோம். அதாவது பகவத்கீதையில் வந்து எது நடந்ததோ அது நன்றாக நடந்தது, எது நடக்கின்றதோ அது நன்றாக நடந்து கொண்டிருக்கிறது, எது நடக்கவிருக்கிறதோ அது நன்றாக நடக்கும். இதுதான் மகான்கள் நமக்கு சொல்லி கொடுத்த, கற்றுக் கொடுத்த, அவங்க எக்ஸ்பீரியன்ஸில் வாழ்ந்து காமிச்ச ஒரு பாடம், அதை லெசன் அப்படின்னு சொல்லலாம். நமக்கு தெரியாது, நம்ம சில சமயங்களில் நோய்வாய்ப்பட்டு சிரமப்பட்டுட்டு இருப்போம். இல்லை மன அலைச்சூழல், அதாவது வேரியேஷன் இருக்கும், மன அலைச்சூழல், அப்ஸ் அண்ட் டவுன்ஸ், அது மன உளைச்சல் அப்படி வச்சுக்கலாம், மன உளைச்சல் அப்படின்னு வச்சுக்கலாம். அது ஸ்ட்ரெஸ்ஸு, அது இருக்கலாம். இதுக்கெல்லாம் காரணம் நமக்கு புரியாது. ஏன் இறைவன் நம்மளை வந்து இப்படிலாம் படுத்தி எடுக்கிறான் அப்படிங்கிற மாதிரி நம்ம சிந்திப்போம், யோசிப்போம். நான் உனக்கு எவ்வளோ விரதம் இருக்கிறேன், எவ்வளோ தூரத்துக்கு நான் உன்னையே நினைத்து நினைத்து உருகிக்கிட்டே இருக்கிறேன், அது கூட உனக்கு ஒரு பொருட்டாக தெரியலையா அப்படின்னு நிறைய கம்யூனிகேட் பண்ணிகிட்டு இருப்போம் இறைவன்கிட்ட. நம்ம அம்பாளை கும்பிட்டா அம்பாளோட கம்யூனிகேட் பண்ணுவோம், விஷ்ணுவை கும்பிட்டா விஷ்ணுக்கிட்ட கம்யூனிகேட் பண்ணுவோம். அதே மாதிரி இஷ்ட தெய்வங்கள், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு இஷ்ட தெய்வங்கள் இருக்கும் இல்லைங்களா, அவங்கக்கிட்ட கம்யூனிகேட் பண்ணிகிட்டு இருப்போம். ஆனால் நமக்கு ஒன்றும் தெரியல, நம்ம வந்து தேர்ட் டைமென்ஷனில் இருக்கிறோம் அப்படின்னு. பியாண்ட் the third டைமென்ஷனுக்கு போய் பார்க்கும் பொழுது தான் நம்ம எந்த லெவலில் இருக்கிறோம் அப்படிங்கிறதே நமக்கே புரிய வரும். அப்போ எதுக்காக இந்த மன உளைச்சல் கொடுக்கப்பட்டிருக்கு, எதுக்காக இந்த நோய் கொடுக்கப்பட்டிருக்கு, அந்த டிசீஸ். சாமிஜி சொல்லுவாங்க இல்லைங்களா, பதிவுகளின் நிறைய நம்ம திணிவு இருக்குது, அதாவது பாவப்பதிவுன்னு சொல்லக்கூடியது இந்த கர்மா. கர்மாவோட திணிவு அதிகமாக இருக்குது அப்படின்னு எப்படி கண்டுக்கலாம் அப்படின்னா, ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம்னா, உடலிலே நோய், உள்ளத்திலே களங்கம். உள்ளத்திலே களங்கம்னா ஸ்ட்ரெஸ்ஸு, அது உள்ள மன உளைச்சல்.
வேவ் லென்த்து, மனதோட வேவ் லென்த்து வந்து அப்ஸ் அண்ட் டவுன்ஸில் இருக்கும். ஒன்று அப்பாக இருக்கும், இல்லை டவுனாக இருக்கும். ஒரு ஒரு சமநிலையில் இருக்காது. அந்த சமநிலையில் இல்லாமல் இரு இருப்பதற்குண்டான ஒரு நிகழ்ச்சி தான் மன உளைச்சல். அது வேவ் லென்த்து வந்து ஒரு, அதாவது எங்கிருந்து வருது, எப்படி வருது, நம்ம நிறைய கிளாஸில் பார்த்தோம். பிறர் மனம் தூண்டுதல் அதிகமாக இருக்கும். பிறர் மனம் தூண்டுதல் அப்படிங்கிற ஈவன் நம்மளுடைய கோள்களின் சஞ்சாரங்கள், அந்த பொசிஷன். இப்போ பிளானட் நிறைய இருக்குது இல்லைங்களா, ஒரு நய நிறைய இருக்குது. நம்ம வந்து ஒம்பது பிளானட்டை தான் கன்சிடர் பண்ணிக்கிறோம். அதில் உள்ள கெமிக்கல் ப்ராசஸ், அதுங்க நடக்கக்கூடிய கெமிக்கல் ப்ராசஸ், அங்கேருந்து வரக்கூடிய வேவ்ஸ், அதுவும் பிறர் மனம் தூண்டுதல் அந்த கேட்டகரியில் தான் வரும். அதுவும் போட்டு நம்ம உடலில் பலவிதமான கெமிக்கல் ப்ராசஸ், அந்த அல்கெமியை உண்டு பண்ணி நம்மளை ஒரு நிலைக்கு தள்ளிவிடும். அப்போ இதெல்லாம் தேர்ட் டைமென்ஷன் உள்ள மக்களுக்கு புரியுமா அப்படின்னா நெவர், புரியாது, கண்டிப்பாக புரியாது. அது எப்படி புரிய வரும்? நம்ம தேர்ட் டைமென்ஷன்லாம் உட்காந்துருக்கோம். தேர்ட் டைமென்ஷனில் உள்ளவங்களுக்கு வந்து ஒரு உதாரணத்துக்கு சொல்ல போனோம் அப்படின்னா, அந்த மேலே பார்க்கக்கூடிய தன்மை இல்லை. அதாவது நம்ம எப்படி நம்மளுடைய தலை திரும்பி நம் நம்மளுடைய முதுகை பார்க்க முடியாதோ அதே மாதிரி நம்ம டிசைன் பண்ணப்பட்டிருக்கோம் இந்த பிரபஞ்சத்தால். நம்ம முதுகை நம்ம பார்க்க முடியுமா? பார்க்க முடியாது. பக்கத்தில் லைஃப் பார்ட்னர் இருந்தாங்க, இல்லை குழந்தைங்க இருந்தாங்கன்னா அவங்க தான் முதுகில் ஏதாவது ஒட்டிகிட்டு இருக்கா பாரு அப்படின்னா அந்த குழந்தைங்க பார்த்து சொல்லுவாங்க, ஆமாம் முதுகில் ஏதோ இருக்குது, ஒரு சின்ன பூச்சி ஏதோ ஓடிக்கிட்டு இருக்குது, இல்லை ஏதோ ஒரு கொப்பளம் மாதிரி வந்திருக்கு அப்படி. உங்களுக்கு நல்ல டே டு டே லைஃப்பில் நமக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இது நிறைய இருக்கும். இல்லை கண்ணாடியில் போய் பார்க்கலாம். ரெண்டு ரெண்டு கண்ணாடி வச்சு பார்த்தோன்னா நம்மளுடைய முதுகை நம்ம பார்க்க முடியும். நம்ம தலையை வச்சு நம்மளுடைய கண்களை வச்சு நம்ம முதுகை பார்க்க முடியுமானா பார்க்க முடியாது. இதே போல தான் தேர்ட் டைமென்ஷன் உள்ள மனிதர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட எல்லை கட்டி கொண்டு இருக்கிறது, ஒரு பவுண்ட்ரி. அந்த பவுண்ட்ரிக்கு மேலே பியாண்ட் that boundary நம்ம அதை திங்க் பண்ணி பார்க்க முடியாது. We can't think about it. அதை திங்க் பண்ணியே பார்க்க முடியாது. அது அந்த நம்ம நாலேஜுக்குள்ளேயே வராது. அது அந்த நாலேஜுக்குள்ளே வரலைன்னா நம்ம என்ன பண்ணுவோம் நினச்சி பாருங்க. இப்போ எனக்கு ஒரு, நான் பசுமாடியே பார்க்கல, இல்லை ஒரு மயிலையே பார்க்கல, மயிலை பற்றி என்கிட்ட எக்ஸ்பிளைன் நிறைய பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த மயில் இப்படி இருக்கும், அப்படி இருக்கும், தோகை இருக்கும், அது வந்து ஒரு மாதிரி மயில் கழுத்து வந்து டிஃப்ரெண்ட்டாக க்ரீன் கலர் ப்ளூ கலராக சேர்ந்து இருக்கும். நம்ம கிராமத்தில் சொல்லுவாங்க மயில் கழுத்து சேலை அப்படிம்பாங்க. எங்கள் ஊர்லலாம் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா மயில் கழுத்து சேலை தான் ரொம்ப எல்லாத்துக்கும் இந்த பெரியவங்களுக்கெல்லாம் பிடிக்கும். மயில் கழுத்துனா அந்த ஒரு ரெண்டு கலர் சேர்ந்து மிக்ஸ் ஆகி அந்த நெசவு பண்ணி அந்த சேலையை வந்து டெவலப் அந்த டிசைன் பண்ணி கொடுத்துருப்பாங்க.
ஒரு பக்கம் பார்க்கும்போது பச்சையாக தெரியும், ஒரு பக்கம் பார்த்து பார்க்கும்போது ப்ளூவாக தெரியும். இதே போல் அது சொல்லும்போது நமக்கு ஏதாவது புரியுமா? நான் மயிலே பார்க்கல அப்படின்னா அதை பார்த்து நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருந்தா தானே அந்த மயில் கழுத்து சேலை அந்த கலர் சேஞ்சஸ் நடக்கிறது எனக்கு தெரியும். அதே போல் பசுமாடு அப்படின்னு சொல்லி எல்லாரும் எக்ஸ்பிளைன் பண்ணும்போது நான் பார்க்கவே இல்லை. பார்க்காம இருந்ததுன்னா அது அடி அடிக்கடி நம்ம பேசியிருக்கிறோம். எனக்கு துபாயிலேயே ஒரு ஃபேமிலி, சின்ன குட்டி பையன். அந்த குட்டி பையன் வந்து தாத்தா எங்கே போயிருக்கு, இந்தியாவில் எப்போ பார்த்தாலும் ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாரு, ராத்திரி தான் பண்ண வேண்டியது இருக்குது, பகல் டே டயத்துலலாம் எங்கே போகிறாரு? ஏன்னா கேஜி ஒன் கேஜி டூலாம் உங்களுக்கு லெவன் லெவன் தேர்ட்டிக்கெலாம் பசங்க வீட்டுக்கு வந்துடுவாங்க. அது ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து தான் அதுக்கப்புறம் அந்த ரெகுலர் ஒன் தேர்ட்டிக்கு ஸ்கூல் முடியும், டூ ஓ கிளாக் வீட்டுக்கு பசங்க வரும். சீக்கிரம் வந்துட்டாங்க அப்படின்னா தாத்தா பாட்டிக்கிட்ட பேசணும்னு அந்த பையனுக்கு ஒரு இது. ஏன்னா வீட்டில் எல்லாரும் பிஸியாக இருப்பாங்க, தாத்தா பாட்டின்னு கதை சொல்லிட்டு இருப்பாங்களே. அப்போ தாத்தா எப்போ பார்த்தாலும் காணாமல் போயிடுறாரு, இந்தியாவில் இருக்காரு, காணாமல் போயிடுறாரு, ஏன் போகிறாரு, எங்கே போகிறாரு? அப்போ பேடி ஃபீல்டுக்கு போகிறாங்க, வயக்காட்டுக்கு போகிறாங்க. எதுக்கு வயக்காட்டுக்கு போகிறாரு? இந்த வயக்காட்டில் போனாதான்டா நமக்கு தேவையான இந்த ரைஸ் அரிசி அப்படிங்கிறத உண்டு பண்ணி கொண்டாட முடியும். ஐயோ முட்டாள் தாத்தா, நம்ம இங்கே சூப்பர் மார்க்கெட்டில் மதினா சூப்பர் மார்க்கெட்டுக்கு போனோம்னா ரைஸு பேக்கெட் பேக்கெட்டாக விற்கிது, அந்த பேக்கெட்டை வாங்கி சாப்பிட வேண்டியதானே, எதுக்கு பேடி ஃபீல்டு? அதை வயக்காட்டில் போய் அவர் சின்னதாக அந்த செடியை உண்டு பண்ணி அதை பெருசாக்கி அதுக்கு வயலில், உங்களுக்கு தெரியும் வயலில் என்னென்ன நடக்கும்னு, உழுது அதுக்கு மருந்தடித்து அதை அந்த அந்த பயிரை பாதுகாத்து அதை நெல்மணியாக்கி நெல்மணியை களத்துக்கு கொண்டு வந்து அதை மீண்டும் அந்த ப்ராசஸில் அந்த ஸ்கின் மேலே இருக்கக்கூடிய அந்த உமியெல்லாம் எடுத்துட்டு அந்த ரைஸை கொண்டு வர்றது அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது. ஆனால் இந்த பையனுக்கு பேடி ஃபீல்டே பார்க்கல, பேடி ஃபீல்டோட அனுபவங்கள் தெரியாது, அது வயக்காடை பற்றி தெரியாது. அப்போ சூப்பர் மார்க்கெட் ஈஸியாக கிடைக்கி, இதுக்கு போய் தாத்தா ஏன் டே என்ன, அதாவது அந்த டே ஃபுல்லாக அங்கே வயல் காட்டில் வேலை பார்த்துட்ருக்காரு. சொல்றது புரியும்னு நினைக்கிறேன். இப்படி தான் நம்ம எல்லாரும் இருக்கிறோம். தேர்ட் டைமென்ஷனில் இருக்கிற வரைக்கும் நம்ம இந்த குட்டி பையன் கதை தான் இது. நான் ஒரிஜினல் அந்த உண்மையிலேயே அந்த எக்ஸ்பீரியன்ஸை பார்த்தேன் நான். அவனை சொல்லி புரிய வைக்க முடியல. இதே போல தான் நம்ம கண்ணிருந்தும் குருடர்களாக இருக்கிறோம், காதிருந்து செவிடர்களாக இருக்கிறோம், வாயிருந்து ஊமைகளாக இருக்கிறோம். கண்ணிருந்து ஏன் குருடராக இருக்கிறோம்? நம்ம தேர்ட் டைமென்ஷனில் உள்ள அனுபவங்கள் மட்டும்தான் தெரியும், பியாண்ட் the third டைமென்ஷனில் உள்ள அனுபவங்கள் தெரியாது. அப்போ நம்ம அது அது ஒருவேளை ஒருவேளை நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சால் கூட அதை நம்மளால் உள்ள கிரகிக்க முடியாது, அதை உணர முடியாது. அதை உணர்ந்தால் தானே உங்கள் காதுகளுக்கு அந்த அங்கே என்ன நடக்குதுன்னு சொல்லி அந்த மென்மையான அதிர்வு நிலை கிடைக்கும். மென்மையான அதிர்வு நிலை ஒரு இப்போ அருவமாக ஒரு உருவம் வருதுன்னு வச்சுக்கோங்க. இப்படி சொன்னால் புரியும். அருவமாக ஒரு உருவம் வருது. அந்த உருவம் வந்து பியாண்ட் the third டைமென்ஷனில் நம்ம மனமானது செயல்படுத்துகின்ற பட்சத்தில் தான், உட்படுத்தப்படுகின்ற பட்சத்தில் தான் அந்த உருவத்தை நம்ம இந்த ஊன கண்களால் பார்க்க முடியும். இதே இது பியாண்ட் the third டைமென்ஷனில் ட்ராவல் பண்ணாத அந்த சோல்கள் இருக்கும் இல்லைங்களா, ஆன்மாக்கள் இருக்கும் இல்லைங்களா, அவங்களுக்கு இந்த அருவமாக இருக்கக்கூடிய உருவங்கள் தெரியாது. அங்கே ஏகப்பட்ட மக்கள்கள் இதில் இது பண்ணியிருக்காங்க, எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது மாதிரி இந்த கொலுசு சத்தம் போகும், நடக்கிற சத்தம் கேட்கும், கட்டில் யாரோ உட்காந்துருக்கிற மாதிரி கேட்கும், கட்டில் நம்மளை வந்து யாரோ அமுக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும், நம்ம பக்கத்தில் யாரோ படுத்திருக்கிற மாதிரி இருக்கும், நம்ம தனிமையாக படுத்திருப்போம், பக்கத்தில் யாரோ படுத்திருக்கிற மாதிரி இருக்கும். திரும்பி பார்க்க பயமாக இருக்கும். ஏன்னா நல்லா ஃபீல் பண்ண முடியும் அவங்க பக்கத்தில் இருக்காங்க அப்படின்னு. இது என்னன்னா ஒன்றுமே இல்லைங்க. இது நம்ம சோல் வந்து தேர்ட் டைமென்ஷன்ல இருந்து பியாண்ட் the third டைமென்ஷனில் ஸ்டெப் எடுத்து வைக்கிறோம். அன்னோயிங்லி, நமக்கு அறியாமலே, நம்மளை அறியாமலே ஸ்டெப் எடுத்து வைக்கிறோம். இதுதான் அடிக்கடி சொல்வதுண்டு, முதல்வனாக இரு அல்லது முதல்வனோடு இரு, குருவாய் இரு அல்லது குருவோடு இரு. இருந்து ஆட்டோமேட்டிக்காகவே நமக்கு என்ன கெமிக்கல் ப்ராசஸ் நடத்தப்படுது, அல்கெமி நம்ம உடம்புல ஒவ்வொரு செல்கள்லையும் என்ன நடத்தப்படுது அப்படின்னு தெரியவே தெரியாமல் நமக்கு உள்ள ஒரு ப்ராசஸ், பிரம்மாண்டமான ப்ராசஸ் நடக்கும். கம்யூனிகேட் பண்ணும்போது அது ஒரு அலாதியான எக்ஸ்பீரியன்ஸ். அந்த எக்ஸ்பீரியன்ஸ்லாம் நம்ம அனுபவித்து பார்க்கும்போது தான் தெரியும். உங்கள் வேவ் லென்த்துக்கு பியாண்ட் the third டைமென்ஷனில் யாரோ ஒருத்தர் வந்து அங்கே உட்காந்துருக்காங்க, உருவம் தெரியல. ஏன்னா பஞ்சபூதத்தின் கூட்டு அவங்க இல்லை, நாலு பூதம் இல்லை, ஒரே ஒரு பூதம். என்ன பூதம்? உயிர், விண் அப்படிங்கிற பூதம் தான் அந்த இடத்துல இருக்குது. அந்த விண்ணு வந்து அந்த இடத்துல கம்யூனிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. விண்ணு வந்து அது ஏதோ ஒரு some sort of communications wave length. அதை நம்ம ஏலியன்னு வச்சுக்கலாம், இல்லை இங்கே உள்ள மகான்கள் அவங்களுடைய சோல்னு வச்சுக்கலாம், சுப்ரீம் சோல்னு வச்சுக்கலாம். அது நமக்கு தெரியல, அது அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும்போது தான் தெரியும். இதெல்லாம் பியாண்ட் the third டைமென்ஷனில் இருக்கக்கூடிய அந்த சுப்ரீம் சோல்களோட கம்யூனிகேஷன்ஸ். அப்போ இந்த தேர்ட் டைமென்ஷன் என்ன, நம்ம பேசிக்கிட்டே இருக்கிறோம். இப்போ தேர்ட் டைமென்ஷன் என்னன்னா, ஒரு ஒரு உதாரணமாக நான் என்ன எப்படி சொல்லுவேன் அப்படின்னா, நம்மளால் மேலே பார்க்க முடியாது. எப்படி இந்த முதுகை பார்க்க முடியாதுன்னு நம்ம பேசிக்கிட்டு இருந்தோமோ அதே மாதிரி மேலே பார்க்க முடியாதுன்னு வச்சுக்கோங்க. மேலே ஒருத்தர் நின்று நம்மளை கூப்பிடுறாரு. நம்மளை கூப்பிடும்போது நம்ம பேரை சொல்லி அழைக்கிறாரு. நம்மளால் பார்க்க முடியாது. நம்ம வந்து கரெக்டாக ஃப்ரண்டில் பார்க்க முடியும், சைடில் திரும்ப முடியும், லெஃப்டில் ரைட்டில் திரும்ப முடியும். அதை மட்டும்தான் பார்க்க முடியும். பின்னாடி ஏற்கனவே திரும்ப முடியாது. அப்படி தான் நம்ம டிசைன் பண்ணப்பட்டிருக்கோம். மேலேயே பார்க்கக்கூடிய தன்மை இப்போ இருக்குது. ஆனால் அதுவும் இல்லாத ஒரு கற்பனை பண்ணி பாருங்கள், மேலே பார்க்க முடியாது. மேலே இருந்து ஒருத்தர் கூப்பிடுறாரு, அப்போ என்ன பண்ணுவோம்? குரல் மட்டும்தான் கேட்கும். இல்லை நம்ம என்ன பண்ணணும், நம்ம பாடியவே நம்ம கீழே படுத்த நிலைக்கு கொண்டு போய் படுத்து மேலே பார்த்தா தான் பார்க்க முடியுமே தவிர இல்லைன்னா பார்க்க முடியாதுல்ல. அப்போ குரல் மட்டும்தான் கேட்கும். அந்த குரலை கேட்டுட்டு அருவமாக எங்கேயோ இருந்து குரல் வருதுன்னு நம்ம சொன்னால் அப்போ கண் இருந்து குருடர்களாக தானே இருக்கிறோம். காது மட்டும் கேட்குது, யாரோ கூப்பிடுறாங்க நம்மளை, ஆனால் மேலே பார்க்க முடியல. மேலே பார்த்தா மட்டும்தான் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். யாரோ நம்ம ஃப்ரெண்டு கூப்பிடுறாங்க, இல்லை ஏதோ ஒரு நபர் வந்து கூப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, நம்ம தெரிஞ்ச நபர். அந்த குரல் வந்து தெரிஞ்ச நபரோட குரல் மாதிரி கேட்குது, ஆனால் உருவம் தெரியல. அப்போ உருவம் தெரியலன்னா அது சும்மா பொய் அப்படின்னு சொல்ல முடியுமா? ஃபால்ஸாக நம்மளுக்கு தெரியுதுன்னு சொல்ல முடியுமா? முடியாது இல்லைங்களா? உண்மையிலே நம்ம அதை படுத்து பார்த்தோம் அப்படின்னா அந்த உருவத்தை நம்ம பார்த்துடலாம் மேலே இருக்குன்ட்டு. ஆனால் படுத்து பார்ப்பது என்பது பியாண்ட் the third dimension நீங்கள் வச்சுக்கலாம். நின்றுக்கிட்டு இருப்பது மேலே பார்க்க முடியாத ஒரு அமைப்பு நமக்கு இரு இருக்கிற பட்சத்தில் அதை நம்ம தேர்ட் டைமென்ஷன் வச்சுக்கலாம். மேலே இருந்து எந்த ஆப்ஜெக்ட்டும் நமக்கு தெரியாது. அப்போ இந்த அருவமாக வரக்கூடிய உருவங்கள் உருவங்கள் கண்டிப்பாக இருக்குது, ஆனால் நமக்கு இல்லை. ஏன்னா கண் இருந்து குருடர். ஏன் இதெல்லாம் வந்து ஒருத்தர் சொன்னால் பரவாயில்ல, ரெண்டு பேர் சொன்னால் பரவாயில்ல, எத்தனை பேர் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ அவங்க சொன்னது எல்லாம் பொய்யா? பொய் கிடையாது இல்லைங்களா?